சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே வருத்தமாக வந்து முத்து மீனா ரெண்டு பேருமே கிரிஷ்காக அந்த தினேஷோட வீட்டில் வந்து ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வழியில் போகிறவங்க வரவங்கெல்லாம் பார்த்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, எங்கள் எனக்கு தெரிஞ்ச பையன் ஒரு பையன் வந்து இவங்களோட வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டா. அப்படியா, அப்படின்னா மன்னிக்கவே மாட்டாங்க, அவன் சரியான ரொம்பவே ஒரு நாளுன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. போகிறது வர்றது இந்த மாதிரியே இருக்காங்க தினேஷோட அப்பா. கடைசியில் ஒரு கட்டத்தில் என்ன வெளியே இருந்து போராட்டம் பண்ணுறீங்களா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. சார், நீங்கள் என்ன உள்ளே கூப்பிட்டீங்களே, நான் உள்ள மட்டும்தான் கூப்பிட்டுருக்கேன். கிரிஷ் வந்து ரொம்ப நல்ல பையன் சார். அவன் வந்து அம்மா பாசம் இல்லாமல் தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கான். நாங்கள் கவுன்சிலிங் கூட கூட்டிகிட்டு போனோம். சைக்காட்ரிஸ்ட் கிட்ட நான் வேணும்னா நம்பர் கொடுக்குறேன், பேசி கூட பாருங்க சார். அவன் ரொம்பவே நல்ல பையன். அவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் நீங்கள் அனுப்பலான்னு சொல்கிறீங்க. அப்படி மட்டும் நடந்தால் அவன் வாழ்க்கையே போயிடும் சார். எனக்கு தெரிஞ்சவங்களது அந்த மாதிரி தான் இருக்குது. நினச்சபடி வேலைக்கு போக முடியாது, நினச்சதை படிக்க முடியாது, ஏகப்பட்ட கஷ்டமாக அவன் வாழ்க்கையே ஒட்டு மொத்தமாக ஸ்பாயில் ஆகிடும். ப்ளீஸ் சார், எங்களுக்காக கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். அதே மாதிரி உங்களுடைய பையனும் கிரிஷோட அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு பேசியிருக்கான். அதை ஒரு விரக்தியில அப்படி பண்ணிட்டான். அவன் அந்த மாதிரி பண்ற பையனே கிடையாது நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, நீங்க இவ்வளோ சொல்றீங்க, நாளைக்கு ஸ்கூலுக்கு நான் வரேன், அவன்கிட்ட வந்து நான் வந்து சில கேள்வி கேட்பேன். அவன் வந்து அவன் அப்பா அம்மா பாசம் கிடைக்காதனால தான் இப்படி பண்ணானா, இல்லை வேணும்னே இப்படி பண்ணானான்றது எனக்கு தெரிஞ்சாகணும்னு சொல்றாங்க. சார், என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஆமா, கண்டிப்பா அவன் தப்பு பண்ணலைன்னா நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுவேன். ஒருவேளை அவன் வேணும்னே தான் என் பையனை இப்படி பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சா கண்டிப்பாக நான் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன். இது மட்டும்தான் என்னுடைய முடிவு சார். நீங்கள் இந்த அளவுக்கு இறங்கி வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இப்போ மீனா வந்து மகேஸ்வரிக்கு கால் பண்ணுறாங்க. உடனே ரோகிணி ஃபோனை வந்து ஸ்பீக்கர் போடுடி, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியணும். அதே மாதிரி அந்த தினேஷோட அப்பா என்ன சொன்னாங்கன்றதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுன்றாங்க. என்னாச்சு ரோகிணி, பிரச்சனையெல்லாம் முடிஞ்சுதான்றாங்க. இல்லைங்க, நாளைக்கு கிருஷ்ண வர சொல்லியிருக்காங்க, அதனால வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோன்னு சொன்னதும் உடனே அந்த இடத்துல வந்து ரோகிணி, இங்க பார், இங்கே தான் இருப்பேன், அங்கெல்லாம் போக மாட்டேன் நீ சொல்றேன்றாங்க. முடியாது, நான் வந்து மீனா ஆண்டி கூட தான் போவேன்னு சொல்லிட்டு கிரிஷ் ஒரு பக்கம் சத்தம் போட கரெக்டாக அந்த இடத்துக்கு மீனா வந்துடுறாங்க. உடனே ரோகிணியோட சரி ஒளிச்சு வைக்கிறாங்க. இதை வந்து மீனா வந்து மேலோட்டமாக வந்து பார்க்குறாங்க. ஆனால் மீனா வந்து சரியாக வந்து அதை வந்து மைன்யூட்டாக நோட் பண்ணுறது கிடையாது. சரி கிளம்புறோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகலான்னு நினைக்கும் போது ரோகிணி ஒரு பக்கம் ரொம்பவே வந்து வருத்தத்தில் வந்து இருக்காங்க. இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட அறிவில்லாமல் கிரிஷை கூட்டிட்டு போகிறாங்களே, இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியே கொண்டு வருவாங்களா இல்லையன்றது தெரியாமல் ரோகிணி ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.